அப்பா, அம்மா, என் மகளை பாருங்க.
நவுறா ரைஸ்ல எப்படி கொடுறா? உட்காருமா.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல. குழந்தைனா பிறந்துக்குது, பரவாயில்ல.
அம்மா, அம்மா, உங்களை ஒன்று கேட்கணும்னு ரொம்ப நேரமாக கேட்டிருக்குமா.
நம்மளுக்கு ஒன்றும் இல்லாதக்குது.
சொல்லுமா.
இது யாரு உங்க தாத்தாவா அவரு?
ஐயோ ஐயோ, என் மார்த்தை என் மார்த்தை எடுக்கிறாளாமா? ஐயோ
இல்லைம்மா, பெறாப்பா நான்.
ஏமா, இந்த பாவி என் புருஷன், இந்த கம்பெனி ஓனர் இருக்கிற ஓனர், இந்த கம்பெனி ஓனர் தான் என்னை அவன் தலையில கட்டி வச்சிட்டாரு. ஒரு நாள் ஆபத்துக்கு போனேமா, ஒரு நாள் தான் போனேன்.
ஒரு நாளைக்கு போனோன்னா ஒரு நாளைக்கு போனால் சரியாக தான் போச்சு.
இது கேளு, அந்த இடம் எடுத்து முடிச்சிட்டாங்க என்ன. இவன் தலையில கட்டி வச்சு ஒவ்வொரு நாளும் என் பண்ற மாதிரி கோலம்.
அவனை அடிக்காதம்மா, அவன் மென்டல கட்டில போட நம்மளுக்கு தான் பாவம்.
ஐயோ ஐயோ, சத்தியமா அதுவும் பயமா தாங்குது. பணம் வேற குத்தி வச்சுக்குது ஏழு லட்சம்.
அவனை பார்த்தா ஐயோ பாவம் இருக்குது பாவம், அவனை அடிச்சு கிடக்கறியே.
அவனா ஏழு விட்டு குடும்பத்தை தாலி அறுத்துட்டு இல்லைன்னுமா அறுத்துருவா. ஏழு விட்டு குடும்பம் தாலி அறுப்பான்.
கல்யாணம் வர வச்சுக்கிறாங்க நாளான்னைக்கு.
அது அதுக்கு தான் அவன் எப்படி பார்க்கறான் பாரு. அந்த புழுக்கு போன புழுக்கு போன திருட்டு போனேன் திருட்டு போன பால் விடு, இப்படியே தான் அவன் பார்வை.
ஏம்மா,
ஏமா குழந்தை, யோ குழந்தைகிட்ட காட்டியா? குழந்தைகிட்ட செல்லா அப்படியே ஐயோ கரண்ட்ல வச்சு சாப்பிட பாவிய.
ஏய் மண்ணாங்கட்டியா? ஐயோ ஏம்மா, ஐயோ குழந்தைக்கு
செல்லா பாப்பா பாருடா.
என்ன பர்மா
ஐயோ
வாடா, குழந்தை பிறந்துக்குது வாடா.
ஐயோ எப்பா என் ராஜா,
பர்மாவுக்கு குந்து போந்துக்குதா?
ஏய் குழந்தை குழந்தை பொண்ணு கத்த முடி. பாப்பா பாப்பா பொண்ணு.
பாப்பா பாரு, பாப்பா பாரு, வாடா
இங்கே இருக்குது பீப்பா.
ஏய் பாப்பா தோக்கத்து பாக்குறா.
பாப்பாடா,
ஏம்மா மூஞ்ச பார்த்தாக்கா குழந்தைக்கு என்ன ஆயிடும்?
குழந்தைக்கு முத்தம் கொடுறா, குழந்தை பாடுறா, பாப்பா தூக்கி கொஞ்சிட முத்தம்
ஐயோ
நானா?
கொடுறா.
ஏய் வாணாண்டி டேய்.
ஐயோ நீ தாண்டா.
ஐயோ ஐயோ
ஐயோ பாய பச்சை உடம்பு பாய் பச்சை எல்லாம் யாரல, எல்லாம் ஏமா, எல்லாம் யாரல, எல்லாம் யாரல, எல்லாம் யாரல, எல்லாம் யாரல, எல்லாம் யாரால, யாரால உன்னால பச்சை உடம்பு கறி போட்டு குழு சிறனுக்கு பறத்த. ஏய் ஐயோ குழந்தை கொஞ்சம் நேரம் கொஞ்சம்
அது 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 என்ன பஞ்சு.
ஐயோ ஐயோ எவ்வளோ பையன் பல்லு வச்சு வச்சா வச்சுக்கிறியா?
ஏம்மா அழாத அழாதடி செல்லம்,
குழந்தை
எம்மா
அது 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 கூந்து கூந்து கிட்டுது பாருப்பா.
அழாதடி செல்லம். ஆ ஆ பால்லாம் கொடுமா குழந்தைக்கு.
இல்லடா
ஆ ஐ ஐ நீ குடிக்கிறியா நான் குடிக்கிட்டா?
ஐயோ
டேய் டேய்
ஏண்டா ஏய் பால் யார் குடிக்கிறா?
அது அது குடிக்கிறா நான் குடிச்சிட்டேன்னு கேக்குறேன்.
ஏய் இவனை நான் விஷம் வச்சிருவேன் சோத்துல, விஷம் வச்சு சாவ வச்சிருந்தேன் அவனுக்கு.
ஏய்
ஆ வருவா அங்க வாயா. அது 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 அந்த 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 பொட்டை என்ன சொல்லுது?
ஐயோ
ஆ
ஏய் ஐயோ அம்மா, ஐயோ,
அந்த பொட்டை அந்த பொட்டை வச்சு கேட்டு
தாத்தா
என்ன சொல்ற பாரு அவன்.
ஆ பொட்டை ஆ அதை பேசி காட்டுன்னு அப்படி தூணு காட்டுன்னு.
அவன் பொட்டை, அவன் பொட்டன்றான், அவன் பொட்டை, அவன் பொட்டை. ஏய், உன் தம்பி பிள்ளைகிட்ட சொல்லி வை, சோத்துல எலி வந்து கலந்துருவேன்.
அட புட்டா வாடா அப்படியா.
அம்மா அடிக்குது ரெண்டு அடி அடிக்கிற அடிச்சுதாங்கிற ரெண்டு பாட்டில் வாங்கி கொடுத்தாரு காலைல பாவம் போ படுக்கிறதுக்கு.
ஐயோ கம்முனு நல்லா அவன் ஆள் கொடுக்கும்.
வேறு சிந்தி சிந்தி பாவத்து பாய் முத்தார பாய பட சார குடிச்சு குடிச்சு தான் இப்படி கிடக்குறான்.
ஏம்பா,
அந்த தேவடியா எப்ப என் குடும்பத்துல கால் எடுத்து வச்சாலும் அப்ப எங்க அம்மால வாயில போட்டுக்கணும்.
டேய் டேய்
அப்பா
அதுதான் நீ கிட்டின்னு வந்த பாரு அந்த பொண்ண.
ஏய் தெரியாம சொல்லக்கூடாதுடா, வாய மூடுற.
ஏய் ஏய், பத்தியா மூடுற வாயா மூடுறா. என்ன கேக்குது பாத்தியா? இது
அப்பா
என்னடா என்ன
ஏயா ஏமா, இதே மாதிரி ஓய்ச்சிடலாமா? ஆம்பியானே அச்சே அவன் வாயில ரத்தம் வந்து வருமா? அச்சே அவன் வாயில கொய் வாயின்னு ஓய்து போய். ஏமா இங்க வாங்கி.
அம்மா என் மகள் ஒரு பேர் வைங்களே.
இருந்தாலும் இந்த அழகான பெண் குழந்தைக்கு ஒரு நல்ல பேரை வைக்க. யோ, இங்க வாயா, இங்க குழந்தைக்கு பேர் வைக்கணும். செல்லா, பாப்பாவுக்கு பேர் வைக்க போறேன். பாப்பா வந்து பாரு சொல்லும் போது பாப்பா தூக்கி கொஞ்சம்னா. யோ இங்க வாங்க, வாடா பாய் வாடா. என்னடா என்னடா என்ன பல்ல ஆடுதா? சாப்பிட்டு சரியா போடுங்க வாங்க. என்ன சாவ மாட்டேங்க கொஞ்சம் வாங்க. ஐயா, இந்த குழந்தைக்கு அழகான பேர் வைக்கணும்.
ஆ ஆமா ஆகட்டும்.
என்ன பேர் வைக்கலாம் சொல்லு.
கன்னி தோளம் விருச்சகம்.
ஏய் விருச்சகம் பேர் ராசி பாக்குறியா?
விருச்சக ராசா.
சரி பார்த்து வை.
ஆமா பேர் வச்சு என்ன பேர் வைக்கிறது?
சுன்னிக்கான்னு வச்சிரு.
டேய்
ஐயோ
டேய்
அதுக்கு ஆமா. ஐயோ ஐயோ ஏமா, யோ குழந்தைக்கு பேர் வைக்கணும், ராசி பேரை சொல்லியா?
ஆகட்டும். கன்னி நான் சொல்றேன், சாரா கடைக்கு போலாம் வாடான்றான்.
தனி நான் சொல்றேன். சாராய கடைக்கு
ஆ கேது என்ன சொல்றான், கேனாட தூக்குடா போலான்றான்.
கேது நான் சொல்றேன். கேனோட
திரும்ப என்ன சொல்றான், சுருக்கா கிளம்புடா கலால வரப்போதுன்றான்.
சுருக்கா
ஆ நான் என்ன சொல்றேன், எல்லாம் சேர்ந்து சாகனா கடைக்கு போலாம் வாடா அப்படின்றான்.
அடைச்சி போட மூதேவி.
ஆ
இந்த குழந்தைக்கு நல்ல பேரை நானே வைக்கிறேன். அமுதா.
வாழ்க வாழ்க.
அமுதா.
அம்மா அப்பா நான் உன்னை சொன்னா தர நினைக்க மாட்டீங்களே.
இல்லையம்மா.
என் மகளும் இப்ப சின்ன சிறுவிலா இருக்கா, இவ வளர்ந்து வாலிப ஒன்னியே என் மக அமுதாவே என் தம்பி கொடுத்துறேனே.
ஆ ஆ ஆ
ஐயோ
ஐயோ ஐயோ
பொடி பொட்டி அந்த இருக்கிற பொடியே.
ஐயோ
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவ இன்னும் அறிய இருப்பான்.
ஐயோ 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 அம்மா அம்மா சொன்ன ஆ
யோ இது கையே இந்த லட்சணம், இதுக்கு புள்ள வேற.
ஆ பரவா அது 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 என்ன கேள்வி அது
ஆ டேய் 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 டேய்
ஏன் சொல்லுது பாரு.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னா கூட சரி, என் மக அமுதா என் தம்பிக்கு தான்.
சூப்பருக்கா.
ஐயோ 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 அம்மா,
ஏம்மா நீ கிட்ட போவாது என் பொண்ணு, அவன் பேரால போயிடுவான்.
என்ன
குழந்தை கல்யாணம் பண்ணி அவன் என்ன பண்ணுவான் அவன்?
அமுதா கட்டிக்கிறியாடா தம்பி?
அது பர்மா இங்க வாயா.
என்னடா
அது தம்மோண்டுக்குது, அது கட்டிக்கு நான் என்ன பண்றது?
சூத்தங்காய் ஒண்ணு அதுக்கு.
அதுதான் என்னத்துக்கு நான் கட்டிக்கின்னு கேக்குறேன் நான்.
ஏய் குழந்தைடா அது.
எனக்கு உண்மைதான் தேவையில்லை, எனக்கு உன்ன மாதிரி சூத்த வாயா பெருத்து நிற்கணும்.
ஆ
ஏம்மா என் தலையில தான் கையை வைக்கிறான் பாருங்கம்மா. நான் என்னம்மா பண்ணுவேன் அம்மா?
இவ்வளவும் யாரால, இவ்வளவும் யாரால? ஏண்டா எனக்கு தேவையாடா இதெல்லாம்? எனக்கு தேவையாடா, எனக்கு தேவையாடா, எனக்கு தேவையாடா, எனக்கு தேவையாடா லப்பரியா, எனக்கு தேவையாடா? வாட வாசல் பாடுறா. ஏய் என்னன்னு போறது யார் மாதிரி? ஏன் நீ கேட்டாங்க தப்புன்றியா? நாய் முதல்ல பேசுறது
தம்பி அப்படிலாம் சொல்லாதடா.
அதான் பர்பா, நீ நானே ஒரு சிம்மந்தம் பண்ணி, நீ நானே சிம்மந்தம் பண்ணிக்கலாமா?
சூத்து வாயும் பேசுறா சொல்லணும்.
சம்மந்தம் பண்ணிக்காம கேட்கலாம்பா.
ஏய் சம்மந்தங்க சீமந்தங்க
ஆ வா இங்க வா
சம்மந்தம் சரி என்னன்னு சொல்ற கேளு குழந்தை.
ஏய் பணம் கொடுத்தவன் தலைமையில கை வைக்கலாம் அவன்.
பர்பா, நீ வந்து அமுதா கட்டிக்க, நான் வந்து பர்மா கட்டிக்கிறேன்.
ஆ ஆ ஐயோ ஐயோ அம்மா அழகா வெத்து தண்டி அம்மா. ஏய் அது போல டேய் மவன கோபம் வந்தது. டேய்
தம்பி அப்படிலாம் சொல்லாதடா. ஆயிரம் இருந்தாலும் அவங்க உனக்கு அம்மா என்ன?
அதான் அது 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 மாதிரியே இருக்குமா எல்லாம்?
அமுதா வளர்ந்த உடனே இப்ப எவ்வளவு அழகா இருக்க போறான்னு, அதை விட அழகா இருப்பாடா.
ஆ எல்லாம் அதே மாதிரி இருக்குமா?
ஆமா
ஐயோ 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 ஐயோ
சரி சரி அம்மா குழந்தை வருகிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வா.
வா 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 வா.
ஓடியா ஓடியா ஓடியா.
என்ன இது, என் மகன் வளர்ந்து வாலிபமாயிட்டா. விளையாடி சென்று அமுதா கடவுளிக்கு. ஏண்டி அமுதா, அமுதா.